வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே annamalai அந்த 1,00,000 ஏக்கர் அண்ணா அது இந்த இந்து கோயிலில் காணோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கும் போது, இப்போ நேற்று சட்டசபையில் தீர்மானம் போடுறாங்க. அதே மற்ற மதத்துக்கு சொல்ல வேண்டிய இடம், மற்ற மதத்துனா அவங்க இங்கே இங்கே இதுலேருந்து ஆக்கிரமிச்சதாக தான் இருக்கும். நிறையா பார்க்குறீங்கல்ல, சர்ச்சு உட்பட சிலதெல்லாம், எல்லாமே இல்லை, ஒரு சில. அப்படிம்போது அங்கே சொல்கிறதில்ல, இங்கே மட்டும் நம்ம கல்லூரி கட்டணும் அப்படின்லாம் குறிப்பிட்றாங்க. சட்டசபையில் தீர்மானம் பாஸ் பண்ணுறாங்க எதிர்த்தாலும் ஆதரவு குரல் மூலமாக. அது அதாவது இவங்க என்னென்னா ஆக்சுவலாக கண்காணிக்க மட்டும்தான், அதை கண்காணிக்க மட்டும் தவறு இருந்தான்னு தான் சொல்லி ஆரம்பித்தல. ஆனால் அதை விட்டுட்டு பாக்கி எல்லா வேலையும் நடக்கும். தங்கம் உருக்கிறது, இந்த இது கல்லூரி கட்டுறது, கல்லூரி கவர்மெண்ட் இடத்துல கவர்மெண்ட் படத்தில் கட்டணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற நிலத்தில் கட்டுறேன், கட்டாது இதாக இருக்குது. இதெல்லாம் திருப்பி திருப்பி இந்த கோயிலில் தான் இந்த அன்றைக்கி வந்து வெளியிலேருந்து முகலாயர் படையெடுப்பு, இங்கே உள்ளுக்குள்ளே நம்ம ஆளுகளை அப்படி தான் வருது. அதில் நீ தலையிடவே கூடாதுன்னா அதில் தான் தலையிடுவேன். என்ன கோர்ட்டு மீறியும் கூடி இந்த சிதம்பரம் கோயிலுக்கு அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுதான் நடக்குது. இதில் ஒன்று மெயின் என்னென்னா, இந்துக்கள் வந்து எழுச்சி அது இருந்தால் தான், அது இல்லாத வரைக்கும் மற்றவங்களாம் அவன் இது நோண்ட மாட்டான். ஏன்னா அவங்க வந்துடுவாங்க, பிரச்சனைக்கு தெரியும். அது இல்லாதனால இந்த மாதிரி குரூப் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நேற்று கூடி பாருங்கள், இந்த திமுகவோட உருட்டு அப்படின்னு சொல்லி அல்வா பாக்கெட் மாதிரிலாம் எதிர்க்கட்சி தலைவர் கொடுத்துருக்காரு. அதில் இவர் போய் போய் ஃபாரின் வந்ததில் ஸ்டாலின் வெறும் 60,000 கோடி ரூபா சென்ட்ரல்லேருந்து கிடச்சிருக்கு, தகவல் கிடச்சிருக்கு. 60,000 கோடி ரூபாய்க்கு தான் முதலீடே வந்திருக்கு, வெறும் 60,000 கோடி. ஆனால் ஊட்டுற பார்த்தா ஏதோ 15,000 கோடி வந்துடுதுன்னு பாகிஸ்தான் நிறுவனமே இல்லைன்னு மறுத்துட்டாங்க. அவங்க என்ன லாங்குவேஜே புரியாது, annamalai குறிப்பிட்ட மாதிரி. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். திமுக ஆட்சியில் வந்து 1 லட்சத்தி சில்லற ரூபாய் பெறப்பட்டது திட்டங்களுக்குன்னா மத்திய திட்டங்கள். ஆனால் இவங்களுக்கு வருமானம் வருது இப்போது. ஆனால் வருமானங்கள் வந்தாலுமே டாஸ்மாக் உட்பட 4.5 ஆண்டில் 5 லட்சம் கோடி கடனும் ஆகிருச்சு. ஆனால் அந்தளவுக்கு திட்டம் வந்திருக்கானா இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க அது சம்மந்தமானது அது சொல்லணுமில்ல, அறிக்கை கொடுக்கணும். அறிக்கை அது எந்த காலத்துக்கு அறிக்கை வருது? சரி, அது மாதிரி ஒப்பந்தம் மாதிரி 60,000 கோடி தான் வந்திருக்கு இவங்க போட்ட ஒப்பந்தத்தில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது பல உருட்டில் இது ஒரு உருட்டு, இவ்வளோ வந்து அவ்வளோ வந்தது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த CBI வந்ததில் இப்போது நேற்று இந்த அஜித்குமார் வழக்குலையும் கைது பண்ணிகிட்ருக்காங்க CBI வந்தப்புறம் அந்த சிவகங்கை மாவட்டத்தில் காவலாளி.
அது சம்மந்தமாக போயிட்டுருக்கு ஏன்னு அது ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அந்த பணத்தை எல்லாம் அங்கே எலெக்ஷனுக்கோசரம் மறைச்சி வச்சாங்களா இந்த மாதிரிலாம் கூடி சொல்லிட்டு இருந்தாங்க பத்திரிகையாளர்கள் ஒன்று. அதில் இப்போது காவலாளி உட்பட எல்லாரையும் கைது நடக்க போயிட்டுருக்கு. இந்த இதில் பார்த்திங்கன்னா கரூரில் அவனுங்க எரித்து பென்ட்ரைவ்லாம் வேறு எரிஞ்சு போச்சு. அதை உடனே வந்து ஒரு மஃப்டியை போலீஸ் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறாரு இந்த பென்ட்ரைவில். ஏன்னா CBI hand over பண்ணுறதுல ப்ராப்பராக பண்ணாங்களா அப்படின்றது. அதில் வந்து அந்த கூட்ட நெரிசல் வழக்கை CBI வசம் ஒப்படைத்தில் அவங்க வந்து இங்கே வச்சுக்கலாமா கரூரில், இல்லை மதுரையிலேருந்து மதுரை CBI அலுவலகத்துலேருந்து இந்த டீல் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. லோக்கலில் வச்சு அதை இன்புட் எங்கேயாவது கசிஞ்சு போயிருச்சுன்னா எஸ்பி பிரவீன்குமார் சிறப்பு புலனாய்வு குழு ஏடிஎம்ஸ் 1100 பக்கம் விசாரணை அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இதில் எப்படி முன்னேற போகுது அடுத்த கட்டம். இதில் வந்து அந்த கரூர் விஜய் கட்சியில் உள்ள நபருக்கு மட்டும் ஜாமீன் இப்போதைக்கு கிடச்சிருக்கு. இது என்ன அப்டேட் வரும்னு அப்போ தெரியும் ஒன்று. அப்புறம் திருமாவளவன் தட்டு தட்டினேன் அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தார்ல, லேசாக தான் போட்டால் ஒன்றும் பண்ணல. அது வந்து இப்போது நீதிபதி சதீஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. பாலு ஆஜரான வழக்கறிஞர் பார் கவுன்சில் கடிதம் எழுதிய பின் சமூக வலைதளங்கள் என பல்வேறு இடங்களில் இருந்து தொடர் மிரட்டல் வருகிறது. கூடிய போலீஸ் பாதுகாப்பு வேணும் அந்த அடித்த வக்கீலுக்கு, அடிவாயின வக்கீல் அப்போது வழக்கறிஞர் குழுவாக சேர்ந்து தாக்கியுள்ளனர். அதனால் எதன் அடிப்படையில் இருதரப்பு அளித்த புகாரில் 2 பேர் மீது மட்டுமே எஃப்ஐஆர் பதிஞ்சிருக்கீங்க? சம்பவ இடத்தில் இருந்த தலைவர் அதாவது திருமாவளவன் கட்சியினரை கட்டுப்படுத்தியிருக்க வேண்டாமா? நீதிபதி கருத்து தெரிவித்தார். காவல்துறையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீட்டு பாதுகாப்பு இடத்துக்கு போலீசார் அழைத்து சென்றனர் என தெரிவிக்கப்பட்டது. அப்போன்னு போலீஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சம்பவ இடத்தில் பதிவான சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்த வேண்டும். காவல்துறை விரிவான அறிக்கை தாக்கல். காவல்துறையும் அப்போது ஏன் மௌனமாக இருந்தீங்கன்ற மாதிரி வருது. இது ஒரு பக்கம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயந்தான், இந்த கவர்னர் ஃபைல்லாம் வச்சுட்டுருக்காருன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போய் அதில் 2 ஜட்ஜி வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க இல்லையா, டைம் ஃப்ரேம் பண்ணாங்க ஜனாதிபதி உட்பட. அது கேஸ் இன்னும் முடியல. அதுக்குள்ளே இவங்க வேறு 2 இது எடுத்துகிட்டு போகிறாங்க உச்சநீதிமன்றத்தில். அந்த கேஸு எந்த ஒரு டேட் அறிவித்த டேட்டில் நியர்பையில் கொடுப்பாங்க. அதை ஒட்டி தான் நாங்கள் எடுத்து போன்ட்டாங்க இந்த கேஸு. யார் இந்த திமுக கொடுத்த கவர்னர் மீதான அந்த